இப்போ பார்த்தீங்கன்னா போட்டுகள் எல்லாம்
நாகர்கோவில் வாழ் மக்கள் எல்லோரும் இணைந்து உதயமாக
என்னமா தீர்த்தம் ஆடியாச்சா?
சில கால பகுதியாக.
இந்த தம்பி குளப்படி செய்கிறாருன்னு இந்த தம்பி. தாய் தமிழ் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா நாகர்கோயிலில் நிற்கிறோம். நாகர்கோயில் முருகப்பெருமான் ஆலயத்தில் இன்றைக்கு அதாவது சமுத்திர தீர்த்த உற்சவம். அந்த உற்சவத்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மிகவும் விமர்சையாக செய்யணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே புலம்பெயர் தேசத்திலேருந்து எங்கள் உறவுகள், ஈழத்திலேருந்து உறவுகள், இந்த இடத்துலேருந்து தொழில் காரணமாக வேறு இடம் போயிருந்து இப்போ திருப்பியும் இந்த இடத்துக்கு வந்திருக்க உறவுகள் எல்லாம் சேர்ந்து இந்த திருவிழாவை மிகவும் விமர்சையாக கொண்டாடினோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நான் இதை காணொலியாக பதிவேற்ற வந்திருக்கேன். எந்த சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள்ட நாகர்கோவில் உறவுகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் போடுங்க. எத்தனை பேர் இன்றைக்கு இந்த முருகப்பெருமானை தரிசிக்க உங்களுக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி. அதே மாதிரி தரிசிக்க வந்த நீங்களும் மறக்காமல் கமெண்ட்டை போடுங்க. யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா தான் நம்ம ஒரு காணொலிகள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கும். இப்படியே தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. இன்றைய தினம் சமுத்திர தீர்த்தம் ஆடுவதற்காக சுவாமி கொண்டு செல்வதற்காக தயார் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தா நேற்றைய தினம் நாகர்கோயில் முருகன் ஆலயத்தில் மிகவும் பிரம்மாண்டமாக ரதோற்சவம் நடந்தது. அதைத் தொடர்ந்து இன்றைய தினம் தீர்த்தம் உற்சவம் நடக்குது. அதைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
षट्भुजाय दिशन्नेत्राय नमः। शक्तिधराय नमः। गजावल्ली नमः। महावल्ली नमः। वल्ली देवसेनाम्बिका समेताय सुब्रह्मण्य परमेश्वराय नमो नमः। वीरमाकालिका अम्बिकायै नमः। वामाज्येष्ठायै नमः। रौद्रिकाल्यै नमः। कलविकरणि बलविकरण्यै नमः। बलप्रमदनि सर्वभूतदमन्यै नमः। वीरमाकाली अम्बिका देव्यै नमः। ॐ ॐ कैलासशिखरे रम्ये शङ्करस्य शिवालये देवदा तत्त्वमो तन्मे तन्मे गुहसङ्कल्पमस्तु। देवदेवोत्तमतु देवदा शार्वभौमस्य அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய வனாக்ரவல்லி நாயகஸ்ய கஜாக்ரவல்லி மனோகரஸ்ய வேல் முருகையா சுவாமினாः மகத்சந்நிதோ திவ்ய மகோன்னத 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 மகோத்சவ கல்யாண சேவார்த்தம் ஷோடசதின சமுத்திர தீர்த்தோத்சவ பூர்வே வசந்த மண்டப பூஜா மத்தியே வயம் மனசா மத்யா அசஞ்சல பக்தியுக்தாः லோகக்ஷேமகரம் பக்த அனுகிரகரம் தவ நளின பாதார விந்தத்வயோः பத்மகுசுமாஞ்சலிம் சமர்.
முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா வள்ளி தேவையான இப்போ வந்து கொண்டிருக்கிறார். சமுத்திர தீர்த்தம் ஆடுவதற்கு பார்த்தீங்கன்னா மூன்று சாமிகளும் செல்ல போகின்றனர். சுவாமியை பார்த்தீங்கன்னா இந்த சமுத்திர தீர்த்தம் ஆடுவதற்காக செல்லும் விளக்கிட போகிற ஆயத்த நிலைக்கு அந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்து பக்தர்கள் இளைஞர்கள் அனைவரும் சேர்ந்து இப்போ சாமியை தூக்க போயினோம்.
வாகனாதிரூட வேல் முருகையா சமகாம ரிதவாகனாதிரூட.
இப்போ பார்த்தீங்கன்னா சமுத்திர தீர்த்தம் ஆடுவதற்கு சாமியை வழுக்கிட்டு பக்தர்களால் கொன்று ஓடப்படுறது. நான் முதல் நாள் இப்படி கொண்டு வருவது வல்லிபுரம் ஆறுதல் ஆலயத்தை பார்த்தேன். இரண்டாம் தினம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாகர்கோவில் முருக விநாயகர் ஆலயத்தில் பார்க்குறேன். மிகவும் ஒரு வித்தியாசமான முறையில் எல்லாராலையும் ஒரு கொண்டாடப்படும் திருவிழாவாக பார்க்கப்படுகிறது. எல்லாரும் கொண்டு போயினா இப்போ லஸ்பீக்கரில் பாட்டம் போட்டு கிடக்கு. பார்ப்போம். இப்போ கொன்று ஓடப்படுகிறது பாருங்க.
அண்ணா லண்டன்ல இருந்து வந்திருக்கார் இந்த திருவிழாக்காக. என்ன மாதிரி?
ஐயா, இவர் தான் லண்டன்ல இருந்து வந்தவர்.
அப்ப நீங்கள்?
நாங்களும் லண்டன்ல இருந்து வந்தோம். திருவிழாக்காக தான் வந்தோம்.
ஆ, சொல்லுங்க, ஆலயத்தை பற்றி கொஞ்சம்.
என்னப்பா?
ஆலயத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அவர் லண்டன்ல ஓல்தம் சொல்ல இருக்கார்.
ஆ.
அவை தான் கொடி. இங்க எங்களுக்கு கொடி முதல் திருவிழா இவன் திருவிழா தான்.
ஆ, இந்த அண்ணாண்ட.
ஓ, இந்த முதல் திருவிழா. இந்த கொடி இறக்கம் இவன் திருவிழா தான்.
இன்றைக்குமா வேண்டாம்?
சாமி வந்த பிறகு இவ கொடி இறக்கிறது இவன் இதுதான்.
ஆ.
ரெண்டும் இவை தான். இதான் ஒவ்வொரு வருஷமும் இதை தான் செய்கிறோம்.
ஆ ஆ.
ஃபேமிலியாக வார ஒவ்வொரு வருஷம்.
எத்தனை ஆண்டுகளாக சுவாமியான சமுத்திர தீர்த்தம் ஆடுவார் சொல்றது?
4 வருஷம். இந்த வருஷம் 4 வருஷம். 4.
நாலாவது வருஷம்.
4 வருஷம் நாங்கள் செய்கிறோம்.
ஆ, என்ன மாதிரி இந்த திருவிழா செய்கிற நீங்கள்? என்ன மாதிரி இந்த திருவிழா செய்கிற நீங்கள்?
எல்லாம் சிறப்பாக ஊர் மக்கள் எல்லாம் ஃபுல்லா, வடக்கு மக்கள், இங்கால மக்கள் எல்லாம் ஃபுல்லா எல்லாரும்.
ஊர் மக்கள், வெளிநாட்டு மக்கள், எங்களை ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் நாங்கள் இந்த திருவிழா செய்து கொண்டிருக்கிறோம்.
திருவிழாவை
எல்லா ஊர் மக்களுடைய எல்லா ஆதரவோடும் தான் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓ. அண்ணா பார்த்தீங்களா, பாட்டு படிச்சு கொண்டு போயினோம் ஆலயத்தில். நீங்கள் எத்தனை திருவிழாக்கு வாரீங்களா? இப்போ இந்த ரதாச்சம் எத்தனை தீர்த்தோற்சவம் பார்த்துட்டீங்க இது வரைக்கும்?
முதலாவது திருவிழா எனக்கு. பட் ஒரே கோயிலுக்கு தான் நாங்கள். இதான் முதல் தரம் திருவிழாக்கு வரேன்.
இதுக்காண்டி வந்த நீங்கள் இந்த வருஷம்?
ஓ, இதுக்காக தான் வந்தாங்க.
கிட்டத்தட்ட கடற்கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் தூரத்தில் இப்போ சுவாமியானவர் தீர்த்தமாடுவதற்காக வந்துட்டுருக்கார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ 10 அடியார்கள் இப்போ வந்து கொண்டிருக்க பாருங்க. கடற்கரைக்கும் கடலுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு நீரின மாதிரி ஒரு ஒரு ஆறுண்டு போது அந்த ஆற்றை தான் இப்போ கடந்து கொண்டு வரினம் சுவாமியை தூக்கி கொண்டு தீர்த்தக்கரைக்கு கிட்டத்தட்ட இப்போ சுவாமியை வந்து விட்டார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முழு பத்தர்களும் இப்போ இந்த இடத்த நிற்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா படகு எல்லாம் ரேஸில் ஓடுறதுக்கு ரெடி ஆகி கொண்டு இருக்குது இன்றைய தினம். அந்த வேலை முதலாவது போட் இப்போ ஓடி இதில் வித்தையெல்லாம் காட்டி கொண்டிருக்குது. இப்போ சுவாமி பார்த்தீங்கன்னா கடற்கரை கிட்ட தீர்த்தமாடுவதற்காக தீர்த்தக்கரைக்கு வந்திருக்கு. அந்த வேலை முழு பத்தர்களும் இந்த இடத்துக்கு இப்போ வந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளோ பத்தர்கள் ரெண்டு பேரும் எல்லா இடமும் நிற்கிறேன். இப்போ சுவாமியானது சமுத்திரத்துக்கு தீர்த்தமாடுவதற்கு வந்திருக்கு. அந்த வேலை பார்த்தீங்கன்னா முழு பத்தர்களும் இந்த இடத்த வந்து ரெண்டு கொண்டு ஒரு சாமி தீர்த்தமாடுவதன் காட்சியை பார்ப்பதற்காக நிற்கிறேன். சுவாமியை கடலுக்கு கொண்டு போகும் போட்டை பார்த்தீங்கன்னா முழு பத்தர்களும் இந்த இடத்துல காவி கொண்டு செல்கின்றனர்.
நாகர்கோவில் வாழ் மக்கள் எல்லோரும் இணைந்து உபயமாக நடத்தக்கூடிய ஒரு பெருநாளாக இன்றைய தீர்த்தோற்சவமானது திகழ்கின்றது. இன்றைய தீர்த்தோற்சவ பெருவிழாவினுடைய நிறைவான திருவருள் எல்லாம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று முருகப்பெருமானை முதல் கண் பிரார்த்தனை செய்து, அடியவர்கள் யாவரும் உங்களுடைய மனங்களிலே எண்ணக்கூடிய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் வாழ்விலே வெற்றியை அளிக்க வேண்டும். இந்த தீர்த்தோற்சவத்தின் மூலமாக எங்களுடைய பாவங்கள் துன்பங்கள் எல்லாம் களையப் பெற வேண்டும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் நன்மை பொருந்திய நாட்களாக அமைய வேண்டும். இன்று முதல் நாங்கள் எல்லோரும் புனிதத்துவம் வாய்ந்தவர்களாகவும் நிறைந்த தர்ம பணிகளையும் அறப்பணிகளையும் மாற்றக்கூடிய ஆசார சீலர்களாக ஆன்மீக வல்லர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். இந்த மாற்றத்தின் மூலமாக எங்களுடைய சந்ததிக்கு கிடைக்கக்கூடிய அத்துணை செல்வங்களும் கிடைத்து வாழையடி வாழையாக இந்த கிராமம் நன்கு வளர வேண்டும், நன்மை பெருக வேண்டும். இன்னும் மென்மேலும் எல்லா விதமான வளங்களும் நிறைய வேண்டும். முருகப்பெருமானினுடைய பேரருளின் மூலமாக உங்கள் எல்லோரினுடைய இல்லங்களிலும் எல்லா விதமான செல்வங்களும் செழிக்க வேண்டும். இன்புற்று பெருவாழ்வு வாழக்கூடிய திருவருள் கருணைதனை கந்தவேள் பெருமான் இந்த தீர்த்தோற்சவம் உங்களுடைய சமுத்திர தீர்த்தோற்சவத்தின் மூலமாக கிடைக்க வேண்டும். உங்களுடைய வியாபாரங்கள் எல்லாம் உயர்வு பெற வேண்டும். என்னாலும் செல்வத்துக்கு குறைவில்லாத பலத்தையும் ஆரோக்கியத்தையும் உங்களுக்கு அருள வேண்டும் என்று விநாயக பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானை சிந்தித்துக் கொள்ளுங்கள். தெப்பை அணிந்து சங்கல்பம் மூன்று அடியவர்கள் குருக்கலையாக பக்கத்துல வந்து அமருங்கோ. லவண பிச்சுசுரா சர்ப்பி ததிக்ஷீர சுத்தோதகாதி சப்த தீர்த்த ஸ்நானபலம் சித்திஹீரஸ்து. ஸ்ரீகரஞ்ச பவித்ரஞ்ச லோகதோஷ நிவாரணம் லோகீ வசியகரம் புண்ணியம் பஸ்மத்ரைலோக்கிய சாதனம். வேணும் என்று பிள்ளையார் நினைச்சு பிரார்த்தனை பண்ணி குட்டி கும்பிட்டு கொள்ளுங்க. வரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் சர்வ விக்னோபசாந்தயே சிவ சிவாः சம்போராஜ்ஞஜः விசுவாவசுவருட ஆவணி மாத அமாவாசித்திதோ தீர்த்தாந்த உற்சவ தீர்த்தவாரி மங்கள வைபவாங்கித மத்தியே தஸ்மின் தினேஷு உபயகர்த்ரூணாம் ஆலயேஷு தர்ம சங்காத்தியக்ஷகானாம் நாகர்கோவில் வாழ் மக்கள் நாமதேஜானாம் அந்நியதேசே நிவாசீத பக்தஜனானாம் இளைஞர்கள் யுவதிகள் தொண்டர்கள் நாமதேஜானாம் சகலவித சௌபாகியதா சித்தியர்த்தம் சர்வாபீஷ்டபல சித்தியர்த்தம் சர்வமங்களாவாப்தியர்த்தம் தீர்த்தவாரி சமுத்திர தீர்த்தோற்சவ பூர்வம் சங்கல்பம் கரிஷ்யேது.
स्तोत्रं पशुपतिसुतमीशं विघ्नराजं नमामि। विघ्नेश्वरमावाक्या सम्पूज्य गणानां त्वा गणपतिगुं हवामहे। कविं कवीनानुपमश्रवष्टमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनशृण्वन्नोतिभिः साक्षीभूतं स्वर्णपरिवृतं महागणपतिं ध्यायामि। आवाहयामि पूजयामि। सुमुखाय नमः, एकदन्ताय नमः, दन्तवक्त्राय नमः। लवण इक्षुसुरासर्पिदधिक्षीरसुत्तोदकादि सप्तसमुद्रदेवताभ्यो नमः। पावनाश पाल सर्वेभ्यो ब्राह्मणेभ्यो नमः। यज्ञं छेदं वरुणथैर्भेजने विद्रोहमनुस्योभरणैः विद्यास्तेन सराशिवसुब्रह्मण्योऽहं सुब्रह्मण्योऽहम्।
அனைவரும் இந்த பூசையை பார்ப்பதற்கு பார்த்தீங்கன்னா கடற்கரையில் அமர்த்தப்பட்ட தீர்த்தக்கரையில் அமர்ந்திருந்து முழு பேரும் இந்த தீர்த்த பூசை உற்சவத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிகப்படியான பருந்துகள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை வட்டம் கொண்டிருக்குது தீர்த்தக்கரையில். சமுத்திர தீர்த்தம் ஆடுவதற்கு பார்த்தீங்கன்னா இப்போ சுவாமியானவர் செல்ல போகின்ற அந்த வகையில் இப்போ கும்பங்கள் அனைத்தும் காவப்பட்டு இந்த இடத்தை இந்த எடுத்து செல்லப்படுகின்றது. பார்த்தீங்கன்னா சுவாமியானது கடலில் செல்லுகின்றது போட்டில். பார்த்தீங்கன்னா முழு உறவுகளும் அந்த சுவாமியை தாங்கி கொண்டு இந்த இடத்தை செல்லினா.
கடலில் பார்த்தீங்கன்னா அபிஷேகங்கள் நடந்து கொண்டு இருக்குது முருகப்பெருமானுக்கு. படகை பார்த்தீங்கன்னா எங்களோட பக்தர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். அதில் அபிஷேக தண்ணி எடுப்பதற்காக. அபிஷேக தண்ணி எடுப்பதற்கு பார்த்தீங்கன்னா அனைத்து பக்தர்களும் அந்த இடத்தை நிற்கிறார்கள். சுவாமிக்கு தீர்த்தம் ஆடும் பொழுது பார்த்தீங்கன்னா தீர்த்தம் ஆடுவதற்காக எங்களோட பக்தர்களும் அந்த கடலில் குதித்து தீர்த்தம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதிகப்படியாக புலம்பெயர் தேசத்தில் இந்த உறவுகள் வந்து இந்த சமுத்திர தீர்த்தத்தை பார்ப்பதற்காக இந்த இடத்தை வந்து இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிகப்படியான உறவுகள் என்றே சொல்லலாம்.
கால பகுதியாக இருக்குது. 4-5 தலைமுறைக்கு இருக்குது.
இந்த முருகப்பெருமான் கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்கத்தக்கன எத்தனை அந்தரம் இந்த சமுத்திர தீர்த்தம் நடக்குது?
4 வருஷம்.
4 வருஷம் நடக்குது. இந்த வருஷம் 4வது வருஷம். இது என்ன மாதிரி முதல் ஆரம்பிக்கப்பட்டது? முதல் எந்த இடத்த தீர்த்தம் செய்தவைகள்?
முதல் அங்கதான பக்கங்களால தீர்த்தம் சுவாமி ஆட துவங்கின கால பகுதியில் கடல் கங்கையில் தான் ஆடு
ஆட தொடங்கி நாலாம் ஆண்டு தான் நாலாவது ஆண்டு. இது மிகவும் விமர்சையாக செய்யப்படுது நாலாவது ஆண்டாக. சரியம்மா.
சுவாமி கடல்ல தீர்த்தம் ஆடுறதை பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ தீர்த்தம் ஆடினோம். சுவாமி தீர்த்தம் ஆடியவுடன் அனைவரும் தீர்த்தக்கரையில் அமர்வதற்கு போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இந்த தம்பி குளப்படி செய்கிறாருன்னு இந்த தம்பியின் அம்மா பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரையில் அவரை விட்டுட்டு போறாவா. சரி அம்மா போறா, நன்றி வணக்கம். சுவாமி பார்த்தீங்கன்னா தீர்த்தம் ஆடி விட்டு மீண்டும் கரைக்கு வந்து ஆலயத்தை திரும்பி செல்ல போகிறோம். அந்த வகையில் இப்போ அனைவரும் அந்த காட்சியை பார்ப்பதற்காக இருக்கிறாங்க. இந்த ஊர் இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாதுகாத்து கொண்டிருக்கணும். யாரும் வந்து கடலுக்குள்ள ஆக அலை வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கு காற்றும் வந்து அதிகமாக இருக்க காரணத்தால் பார்த்தீங்கன்னா யாரும் அலையுடன் உள்ளே செல்லக்கூடாது என்பதற்காக இந்த இடத்துல பாதுகாப்பு நிற்கிறோம் ஒரு இளைஞர்கள்.
என்னம்மா தீர்த்தம் ஆடியாச்சா? பிள்ளையும் கொண்டு போனீங்களா?
இல்ல இல்ல, பிள்ளைய கொண்டு வரல.
கொண்டு வரல, தனியாக தான் போனீங்க. ஆ சரி. எவ்வளவு பத்தடியார்கள் இந்த இடத்த தீர்த்தம் ஆடி கொண்டிருக்கிறோம் பாருங்க. சுவாமி தீர்த்தம் பண்ண பிறகு பாருங்க, போட்டில் எல்லாம் வித்தையில் காட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டுகள் எல்லாம் வித்தா காட்டி கொண்டிருக்கிறோம். மற்ற போட்டுகள் மேலே மேலே ஏற்றா போயினோம். போட் வேடிக்கை, கடல் வேடிக்கை என்று சொல்லலாம்.